கோயில் சந்தோஷமா என்ன?
அதை விட வேறு லெவலில் இருக்கு.
ஹலோ,
போய்
அப்ப சமைக்க இல்லையே, கடை சாப்பாடோ? நான் டேஸ்ட் கிழங்கு சாப்பிட நல்ல புத்தி வரட்டும். புளித்தண்ணில போட்டு போற இல்ல.
வேறு லெவல். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் சிந்துஜன்.
தர்ஷி சொல்ல தர்ஷி அது களைச்சி போயிருக்கிறேன். நான் தட்சா, இவர் தம்மா
நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா இருக்கிறோம், நிற்கிறோம் இருக்கிறோம். அதாவது வந்து எங்களோட மட்டக்களப்பு மாமாவோட இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
என்ன இப்போ வந்து நேரம் வந்து ஒரு 5 மணி இருக்கும்.
வீட்டை வந்து இருக்கிறோம்.
பின்னேரம் 5 மணி 6.
ஆனா மழை மப்புக்கா வண்டி கிளைமேட் ஒரு மாதிரி கிடக்கு.
கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து என்ன இருக்கிறோம் அப்படின்னா என்னத்துக்கு இருக்கிறோம்?
நாங்கள் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் இருந்து இங்கே ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி வந்து நேத்தியை முடிச்சாச்சு. மடிப்பிச்ச கோட்டில் நேத்தி பத்தாம நாங்கள் இன்னொரு நேத்தியும் செய்த. நாங்கள் முதல் நேர்ந்து நினைச்சு வச்ச நேத்தி, அதாவது பட்டுப்புடவை எடுத்து அம்மாளுக்கு சாத்தியாச்சு.
ஓ
பட்டுப்புடவையை பார்த்துருப்பீங்க வீடியோவில். 1 மணிக்கு நேற்று நைட்டு 1 மணிக்கு, இன்றைக்கு நைட்டு 1 மணிக்கு எழும்பி கோயிலுக்கு 2:30க்கு அம்மா நாங்கள் சிந்தியன் எல்லாம் போய் சிந்தியன் கோயிலே நின்றவன் என்ன செய்து கொண்டு நீங்க இரவு
நேற்று நைட் 1 மணிக்கோ நாங்கள் அங்கே வேலை
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
வாகனங்களுக்கு டிக்கெட் கொடுத்தோம் பார்க்கிங்.
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தம்பி அந்த கிளப்ல இருந்து வாகன பாக்கிங்கள் செய்தபடியா சிந்தியனும் கெல்பா போயிட்டு
என்னது குட்டி மாமாண்ட பச்சா சேர்ந்து தர்பூசணி எல்லாம் கொடுத்தது.
அது வந்து நாங்கள் செய்கிற
தர்பூசணி எல்லாம் கொடுத்தவே.
அது வந்து கோயிலுக்கு நாங்கள் சேவை செய்கிற மாதிரி தான்.
ஓ சேவை செய்யறமே.
அது நல்லா தான் எனக்கு ஒரு ஃபீல்.
அப்ப ஓ சிந்தியன் நின்று செய்தபடியா இரவு வீடியோஸ் ஒன்று மடுக்கலாம் போயிட்டுது. அது நல்ல விஷயம் பண்ணபடியில நானும் வீடியோ எடுக்க வேண்டாம், நீங்க நில்லுங்கோ சேவையை செய்யுங்கன்னு சொன்னபடியா சிந்தியன் நின்றவர்.
ம்
அப்ப நாங்கள் ராத்திரி 1 மணிக்கெல்லாம் எல்லாம் இருந்து வலிக்கிட்டு பிள்ளைய 3 பேரையும் எழுப்பி அம்மாவும் நானும் எல்லாம் முழுகி 1 மணிக்கு
1 மணி இதுக்கு நாங்கள் அங்கே கோயிலில் நிற்கிறோம்.
முழுகி ஓ நீங்க கோயிலா நின்றீங்க.
நாங்கள் கோயிலில் நாங்கள்
முழுகி எல்லாரும் நாங்கள் ஆட்டோவில் தான் போனது. பக்கத்துல தான் கோயில், கொஞ்சம் தூரம் போகணும். அப்ப நாங்கள் அப்படி இருந்து ஆட்டோவில் தான் போனாங்க. போய் அங்கே வடிவா 3 மணிக்கு அந்த குளுத்தில் பாடுறேன்னு சொல்லி அந்த குளுத்தில் எல்லாம் பார்த்து கண் மூட பார்த்து நாங்கள் மாமா எடுக்கிற கதைப்போம்.
ஆ ஆ
குளுத்தில் எல்லாம் பார்த்து சாரி எல்லாம் அம்மாளாச்சிக்கு எல்லாரும் போட்டவை, நிறைய பேர் போட்டவை சிந்திய.
ம்
அதே மாதிரி நானும் போட்டு சந்தோஷமா அந்த நேத்தியை முடிச்சு வடிவா கும்பிட்டு சந்தோஷமா வந்துட்டேன் வீட்டை.
எல்லாம் இப்போ வந்து எங்கட நாங்கள் மெயினாக வந்த இந்த நேர்த்திக்கடன் நல்லா ஒரு சிக்கலும் இல்லாமல் முடிஞ்சு.
நேத்தி கடன் ரெண்டும் முடிச்சிட்டோம். உண்மைக்குமே பார்க்க போனால் 1 மணிக்கு எழும்பி கோயிலுக்கு போய் இப்படி ஒரு 7:30 அப்படி 8 மணிக்கு வந்திருப்போமே.
ஓ நீங்கள் போய் முதல்ல வந்துட்டு
வந்தால இருந்து ஒரே நித்திர எல்லாரும் மதுவும் கோயிலுக்கு வர மதுவும் முழிப்பு இருந்து மாதிரி நித்திர எல்லாரும் கண்ணுலையும் எல்லாரும்
நான் வந்து 6 மணி இருக்கும்.
நீங்கள் எல்லாம் காலம் மணித்துறோம். நீங்கள் வந்தோடனே நான் பின்னே
என்னது
பின்னர் தான் நித்திர வேண்டும்ல.
நித்திரேன்.
நானும் மயிலும் வந்து 6 மணிக்கு நாங்கள் ஒளிம்பி 12:30க்கு
ஒழும்பினாலும் மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் நித்திர விட்டு நீங்க போல மதிய அதுவும் காலம சாப்பாடு தான்.
பேருந்து கிடந்துட்டேன் போய்.
எழும்பி காலம சாப்பாடு சாப்பிட்டு போய் அந்த நித்திர உண்டாச்சு.
அதை வந்து நான் நித்திரை முழிச்ச அந்த என்னண்டு இரவு ஃபுல்லாக கண்மூடாமல் இருந்த நாள்டா நேற்று மட்டும்தான்.
அதான் நல்ல விஷயம் தானே கோயில்.
அதுக்கு முதலண்டா இரவுல முழிப்பு இருந்தாலும் ஒரு 1 மணி 2 மணி பிறகு கிடந்துடும். ஆனால் நேற்று வந்து 6 மணி மட்டும் கண்ணே மூடல தெரியுமா.
மூடையில உண்மைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு நல்ல சந்தோஷம். என்ன இந்த இப்படி ஒரு காலம் மட்டக்களப்புக்கு வந்த பையனுக்கு இப்படி ஒரு காலமும் எங்களை அந்த கோயில் சந்தோஷமா என்ன
அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் அயில் தான் அந்த அதில் பொறுப்பாக நின்று அந்த அந்த பார்க்கிங் ஏரியாவில்.
பொறுப்பா நின்றவரும் செய்யறது.
அப்போ அயில் வந்து கொஞ்சம் படிகள் இல்லாதபடியில் என்னையும் கூட்டிகிட்டு போய் விட்டாச்சு. எனக்கு நல்ல புழு எல்லாம் பண்ணி அந்த பள்ளிக்கூட சார்பாக தான் இந்த இது நடந்தது ஸ்கூலில் பஸ்.
கழுத்துல பட்டியும் போட்டுக்கொண்டு ஸ்கூல் பெச்
அப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பார்த்து எல்லாம் சப்போர்ட்டாக நின்று.
செய்தது.
அது என்ன வாகனம் ஆக்கள் கோயிலுக்கு ஆட்கள் கூட வராங்க.
சரி,
அப்போ எல்லாரும் பார்த்து வழியை கவனித்து வாகனங்களை பார்க்கிங் பண்ணி டிக்கெட் வாங்கி கொடுத்து எவ்வளோ ஆச்சானோ அது
இவ்வளவு சனம் என்ன நல்ல பெரிய கோயில், நல்ல சனம் கூட, மக்களும் கூட, கோயிலுக்கு பக்தர்களும் கூட.
பக்தரும் கூட. அதோட வந்து உண்மையிலேயே நல்ல பிரம்மாண்டமாக நடந்த திருவிழா. என்ன
ஓ வீடியோஸ் எடுக்காட்டியும் நாங்களும் சந்தோஷமா.
எங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ கொண்டு வரையில மெயினாக இந்த கோயில் நேர்த்திக்காண்டி தான் வந்து நாங்கள் அரைவாசியும் வீடியோ கொண்டு அந்த காரணம் கொண்டு வரையில நாங்கள் என்னது கோயில் நேர்த்தியை என்ன இதுவும் நிறைவேற்றணுன்றக்காண்டி தான் வந்து நாங்கள்.
ஓ மெயினா நாங்க நேத்திக்கு வந்தது. என்ன ஓ வந்து நிறைவேற்றியாச்சு என்ன.
ஒரு இதுவும் தடங்களும் இல்லாமல் வடியாக நிறைவேற்றியாச்சு. நிறைவேற்றி போட்டு இன்றைக்கு நித்திரை இல்லாமல் ஒழும்பி இருக்கிறோம்.
நல்ல நித்திர கொட்டாவுல விடிய கிடந்துனா மதியம் ஒழும்பி சாப்பிட்டு பிறகு நித்திர. இப்பதான் ஒழும்பி இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒழும்பி இருக்கிறதுக்கான காரணம்
ஒழும்பிருக்கிற காரணம் வந்து ஒரு சாப்பாட்டை கண்டுனா ஒழும்பி இருக்கிறோம்.
மட்டக்களப்புல நாங்க சின்ன வயசுல இருந்து ஸ்பெஷலா சாப்பிட்ட ஒரு சாப்பாடை தான் அப்பா வாங்கி கொண்டு தந்தார் பிள்ளைகளுக்கு. அப்ப நாங்க அதை வச்சிருக்கிறோம், சாப்பிட போறோம்.
அதாவது வந்து என்ன சாப்பாடு அது
என்ன சாப்பாடு அது?
டேஸ்ட் கிழங்கு,
சொல்லுங்க
டேஸ்ட் கிழங்கு.
பாருங்க. சேவைக்கு சொன்னோடைய சேவை உடனே சொல்றாரு.
இங்கே அதை வந்து பார்சல் பண்ணி வந்திருக்கேன்.
நான்
கிட்ட வந்து காட்டுங்க,
அன்னைக்கு திருவிழா.
வாசத்தை பார்த்துட்டேன்.
கிட்ட வந்து காட்டுங்க பிடிக்கக்குள்ள.
இங்கே வாங்க சேவட்டி வாங்க. இங்கே வாங்க அண்ணா பிரிங்க
நாங்க இதை தாண்டிக்கு சாப்பிட போறோம்.
ஆ,
டேஸ்ட் கிழங்கு. அதாவது வந்து
இங்க பாருங்க,
தக்காளி மாதிரி கிடக்கு பாக்க.
தக்காளி தக்காளி தான் வருது உங்களுக்கு இப்போ.
இதை பிடிங்க மது.
அந்த டிஷ்ஷுக்கா போடும்.
மச்சிதார ஹை வெள்ளியா இருக்குண்ணே.
அப்ப வெள்ளைக்காரண்ட வெள்ளையா தானே இருப்பினம்.
எங்கட கருப்பு இருக்கும்.
இது வெள்ளாமக்கள் வெள்ளக்காரர்.
நீங்கள் மாச்சித்தாக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? எனக்கு என்னவோ மாச்சித்தான் அந்த டேஸ்ட் கிழங்கையும் சாப்பிட போறீங்க உங்களுக்கு.
மஜிதா தேஸ்கலாம் மதிச்சிதா விடுற மாதிரியா பிடிக்கிறாள், நிக்கிறாள் பெரிய
ராஜா
ராஜா மாதிரி. பாத்தியா ராசி இந்த கதையை? சரி ஓகே, அண்ணா அண்ணாட்ட காட்டுங்க.
இங்கே இருங்க, இங்கே இருங்க. ஆ நல்ல வாசமாக இருக்கு. என்னத்த நான் கோயிலில் வந்து சாப்பிட மாட்டேன்.
வாசமானதுதான்.
இந்த புளிப்பா எல்லாம் போட்டு இது அது அது கொஞ்சம் வித்தியாசம்.
என்னடா அது? அதான் இது சிந்தியன். அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது போலடா அது.
இது கொஞ்சம் கறி விட்டு கிடக்கு. அது இது மட்டும் சரி ஓகே.
சரி,
இப்போ நாங்கள் வந்து படி அவுட்டு இது டிஷ்ஷுக்கு எல்லாம் கொட்டியாச்சு. என்ன பார்சலை பிரித்து இப்போ வந்து பார்க்க அது வந்து என்னன்றது நல்ல மழை கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு.
எச்சிலெல்லாம் ஊறுது.
அது சாப்பிடுவோம்.
நான் கன நாள் தான் சாப்பிட்டோம், வாயெல்லாம் எச்சில் ஊறுது. நாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா நாங்க டேஸ்ட் சாப்பிட போறோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடு இங்க ஆல்ரெடி சாப்பிடு.
நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கோல் வருது. மாமா தான் அடிக்கிறது.
காட்டுங்க.
அப்பா
ஆ வேறு லெவலில் இருக்கு.
அப்பா அப்பா ஹலோ ஓய் நாங்க வர போறோம் பலிக்கிட்டோம்,
மாமா
வர போறோம் பலிக்கிட்டோம். ஏன் கோயில் முடிஞ்ச கையோட வரணுமா?
இது
நாங்க வரையில, நாங்க நாலஞ்சு நாள் நிக்க போறோம். பிள்ளை அழுகுறாள், பிள்ளைய கீழே விடாட்டான் மலையாளமாம். ஓ பாத்தீங்கன்னு சொன்னா இது என்ன தசீரோட கதையும் இருக்கா? தம்பி கிழங்கு பார்த்து கொண்டிருக்கான். தேஸ் கிழங்கு அப்பா வாங்கி வந்தவர். அப்பா சாப்பிட போறேன்னு பார்த்து கொண்டு இருக்கிறான, சாப்பிடுறான் இல்ல. அவ கூப்பிடுற அப்பாண்டு. அப்பா ஓ அப்பா கூப்பிடுற, அப்பா கூப்பிடுங்க. அப்ப என்னங்க சாப்பிட்டீங்களே? வீடியோ கால் எடுக்கல அவ, வீடியோ காலும் எடுக்கல அதோ. தஸ்வின் கதைக்கிறான் இல்ல, தஸ்வின் டேஸ்ட் கிழங்க பார்த்து கொண்டு இருக்கிறான்.
தாங்க.
தரட்டான் தரட்டாமா.
ஓ, இப்ப 2-3 வந்துருவோம். நீங்க எடுத்தா தான் நாங்க வைக்கிறோம். பாதம்.
பிள்ளை அழத்தான் அங்க மச்சால் நிண்டவா கொண்டு போறா. சேவி உங்களை பத்தி யோசிக்கிறாள் இல்ல, மலமாண்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள்.
நான் உங்களை அம்மா அப்பா, நான் உங்களை தான் ஜோதிக்கான் இருக்கிறேன்.
டிவி சாப்பாடு தான் பார்த்துட்டு இருக்கிறாள். போய் போய்
ஐயோ கோவம் வந்துட்டு தான் உங்களை பத்தி தான் யோசிச்சு கொண்டிருக்கிறான்னு சொன்னவர்.
நீங்க போனாக்கு நான் ஒரு நாள் தான் முடிஞ்சா அமைச்ச ஓட்டு சத்தியம் வர மாட்டீங்க. அதை
அவ சமைக்க இல்லையே, கடை சாப்பாடோ?
கடையில் எடுக்க இவ்வளோ சுகம் தெரியும். ஒரு ஆளுக்காண்டி தாண்டி கொண்டு உட்காந்து மரக்கறி இல்லை.
ஓ மிரக்கறி நாங்களோ.
அத்தை இப்போ சாப்பிடணும்னு இருக்கிறா.
சரி, நான் டேஸ்ட் கிழங்கு சாப்பிட சிந்தின்னு சொல்றேன், சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் நான்.
சாப்பிட்றேன் விருப்பம் இல்லை சுத்துறது.
என்ன சாப்பிடுறதா விருப்பம். இப்படி உண்மையை சொல்லி போட்டீங்க.
என்ன
கோயில்லையோ? கோயில்ல உங்களுக்கு நல்ல புத்தி வரட்டும்.
ஏம்மா ஏனது?
பேந்து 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 வீடியோ கீடியோ பார்த்துவிட்டு அடிக்கடி தராது உங்களுக்கு. சரி ஓகே, வீடியோ எடுத்து கொண்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு போட்டு வீடியோ முடிச்சு போட்டு கூட தனியாக எடுத்து காய்க்கிறோம் பிறகு. ஓ மட்டக்களப்புக்கு வந்து நீங்களும் எங்களோட வீடியோவில் இணைந்து கொண்டதுமா இருக்கட்டும். எங்களுக்கு ஒரு மிஸ் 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 பண்ண மாதிரி இருந்தது, இப்போ நீங்கள் இணைந்து கொண்ட மாதிரி இருக்கட்டும். சரி ஓகே, பாய்
அப்போ மாமா தெரியாது வீடியோ எடுக்க.
பாய். பாமே மாமா
ம்
அலை போறேன் நான் அரிசி எடுக்கலாம்.
அம்மா தங்கச்சிங்க.
சொல்லாங்க நாளை போகிறோம்ண்டு திடீர்னு போயிடும். அப்போ என்ன ஆகுது மாமா?
எப்ப வருவீ?
சொல்லிட்டீங்களோ வர்றேன்னு?
மழை வாங்க சொல்ல
சொல்லிட்டீங்க.
வருவன் தானே.
ஆ
நல்லா இருக்கானே.
நல்லா இருக்குது ரேப்பு எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஐயோ
இங்கே கையில் வச்சு நான் சாப்பிட்டு போடுற வாடு தண்ணியும் குடிக்கிறாங்க.
மட்டக்களப்பு தான் ஸ்பெஷல்.
ம்
கொஞ்சம் ஊருக்குள்ள கடையில் இருக்கிறது தான்.
அம்மா தண்ணி, அம்மா தண்ணி
மற்ற வடையல் இருக்கு.
எப்படி
இல்ல.
வடை அடுத்து அந்த இது போட்டு வரும், கூனி போட்டு வரும்.
தண்ணி எடுத்து கொண்டாங்க. என்னது?
அந்த இன்னும் வடை ஒன்று இருக்குஞ்சு, அதான் எனக்கு நல்ல விருப்பம்.
அது முடிஞ்சுதான், அது டைம் போயிட்டு போல.
அம்மா அம்மா
மாஜி தான் ஒன்று சொல்ல சாப்பிட்டு இருக்கிறேன்.
அதான் சைலண்டா இருக்கிற எப்படி இருக்கு?
உரைப்புல காய்க்கலாம் கிடக்கு என்ன?
அம்மா அம்மா இங்க உங்களுக்கு மாஞ்சி தான் வைத்தியம் பார்க்கணும்.
ஏன்
பைத்தியம் உங்களுக்கு.
வைத்தியம்
அதான் பைத்தியத்தை பைத்தியம் பார்க்கணும். சரி பைத்தியத்தை வைத்தியம் பார்க்கணும். அப்படியா? உரைக்கு தாங்கெல்லாம் கிடையாது. என்ன செய்வோம்?
தண்ணியை குடிங்க. என்ன உரைப்பு ஐயோ.
உரைப்பா இருக்கு.
அப்பா
ஆனால் உரைப்புனா சாப்பிடலாம் தெரியுமா, டேஸ்ட்டாக இருக்கு.
அதான் டேஸ்ட்.
டேஸ்ட் கிழங்கு மரவள்ளி கிழங்கு
மது எப்படி சொல்லாம இல்லை, ஒன்றும் கதைக்கிறாள் இல்லை மது. என்ன மதிச்சிட்டா?
வெக்கம்
கால் செடுகு
ஆ ஏன் எங்களோட கிழங்கு உங்களோட ஒரு கிழங்கா?
அப்போ காயக்கூடாது.
அதை விட ஆக்கவே அப்படி இருக்கா நல்லா சாப்பிடுவேன் கிழங்கெல்லாம்.
இலவச கிழங்கு சாப்பிட முடியுது.
முடியுது.
தங்கச்சி வாங்க அது சுத்தமா அங்கே போனி. ஆ எங்கே போனி?
அவ அம்மா வந்து விடுவா.
சரி அழுற அரைத்த மேல
சரி அதில் நாங்கள் வீடியோ முடிப்போமே.
உரைக்குது.
உரைப்பு
சீனிய சாப்பிடுங்க.
மாமாவோட எடுத்து காய்க்கணும்.
மாமாவோட மொத்தம் கேட்கணும் தெரியல. முடிச்சிருங்க வீடியோ.
முடியுங்க முடியுங்க முடியும்.
அப்பா
சரி, வீடியோ முடிப்பு. அது உண்மையிலே வந்து டேஸ்ட்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
உண்மையாக இந்த டேஸ்ட்டாக தான் இருக்குது.
டேஸ்ட்டுக்கெல்லாம் கண்டா டேஸ்ட்டாக தான் இருக்கு.
என்ன இந்த புளிப்பு எல்லாம் வேறு லெவலில் இருக்குது.
புளித்தண்ணில மட்டும் வேறு லெவல்.
கிழங்கு சாப்பிட்டா விட மாட்டீங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பில் காய்க்கலாம் கிடக்கு.
நீங்களும் மட்டக்களப்பு வந்தா பண்ணி சாப்பிடுங்க.
கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க, எல்லா கடையிலையும் விற்கும்.
கட்டாயமாக ரோட்டில் அந்த வண்டியில் உள்ள விட்டு எல்லாம் செஞ்சு விற்கணும். என்ன அது
ம் அளவான உரையை போட சொன்னா போடுவீங்க, கொஞ்சம் கூட போட்டினோம்.
இது கொஞ்சம் கூட போகணும். பாசல் எல்லாம் பண்ண அப்போ கூட எல்லாம் போட்டு செஞ்சிருந்தோம். உண்மையாக நல்லா இருக்கு. ஆமாம், என்ன தோழி சொல்கிறேன்.
கூட்டுக்கு வரட்டும் கோழியில நீங்க அதைங்க.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். உங்களோட வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாராக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
ம்.
பாய்.
டாடா.